இன்று வாசிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி நீகம் அதிகாரம் நீகம் ஒன்று முதல் கடைசி வரை வாசிக்க கேட்போம் பக்கம் ஆயிரத்தி எழுபத்தி ஆறு ஒன்று முதல் கடைசி வரை வாசிக்கு கேட்போம் அக்கிரமத்தை யோசித்து தங்கள் படுக்கைகளின் மேல் பொல்லாப்பு செய்ய எத்தனை பண்ணி தங்கள் கையில் வல்லமை இருக்கிறபடியினால் திடீர் தலாமத அதை நடப்பித்து பயல்களை இச்சித்து பறித்து கொண்டு வீடுகளை இச்சித்து எடுத்து கொண்டு புருஷனையும் அவன் வீட்டையும் மனுஷனையும் அவன் சுதந்திரத்தையும் கொடுக்குகிறவர்களுக்கு ஐயோ ஆகைய டர் நான் இந்த வம்சத்தாருக்கு விரோதமாய் தீமையை வருவிக்க நினைக்கிறேன் அதனின்று நீங்கள் கழுத்தை நீக்க மாட்டீர்கள் நீங்கள் நேர்த்திமையாய் நடப்பதில்லை அது தீமையான காலம் அந்நாளில் உங்கள் பேரில் ஒரு குப்பு சொல்லி நான் முற்றிலும் பாழானோம் நமது ஜனத்தின் சுதந்திரத்தை மாற்றி போட்டார் அதை என்னை விட்டு நீக்கி போட்டார் நமது வர்க்களை துடுங்கி பகிர்ந்து கொடுத்தாரே என்று

யாக்கோப்பு வம்சம் என்று பேர் பெற்றவர்களே பத்தரின் ஆவி குறுகி இருக்கிறதோ அவருடைய கிரியைகள் இவைகள் தானோ செமையாய் நடக்கிறவர்களுக்கு என் வார்த்தைகள் உண்மை செய்யாதோ என் ஜனங்கள் பூர்வ முதல் சத்துணுவை போல் எழும்பினார்கள் திட்டத்திலிருந்து திரும்பி வந்து வழியில் அஞ்சாமல் கடந்து போகிறவர்களுடைய மேல் அங்கியையும் அஸ்திரத்தையும் உறிந்து கொண்டீர்கள் என் ஜனத்தின் ஸ்திரீகளை அவர்களுடைய சௌக்கியமான வீடுகளில் இருந்து புகட்டிவிட்டீர்கள் அவர்களுடைய குழந்தைகளுக்கு இருந்த என் அலங்காரத்தை என்றைக்கும் இல்லாதபடிக்கு பறித்து கொண்டீர்கள் எழுந்திருந்து போங்கள் இது நீங்கள் இழைப்பாரும் இடமல்ல இது தீட்டுப்பட்டது இது உங்களை நாசப்படுத்தும் அந்த நாசம் மிகவும் இருக்கும் பணம் போகிற கோப்பின்படி போய் அபத்தமானதை உரைக்கிற ஒருவன் திராட்ச ரசத்தையும் மதுபானத்தையும் குறித்து நான் உனக்கு பிரசங்கிப்பேன் என்றால் அவனே இந்த ஜனத்திற்கு ஏற்ற இருப்பான் கோப்பின் ஜனங்களே உங்கள் எல்லாரையும் நான் நிச்சயமாய் கூட்டுவேன் இஸ்ரேலின் ஆடுகளை போல் அவர்களை தன் தொழுவத்துக்குள்ளே சேர்ந்த பந்தைக்கு சமானமாய் ஜனத்திரளினாலே இரைச்சல் உண்டாகும் தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார் அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் போவார்கள் அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார் அவர்கள் முன்னிலையில் நடத்த போவார் ஆமீன் வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட கிறிஸ்துவே உமக்கே பகிமை உண்டாவதாக ஆமீன்